உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை தைப்பூசம். இந்த நன்னாளில் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், உங்கள் இல்லமே தெய்வீகமாகும். முருகப்பெருமானின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த தைப்பூசம், அதுவும் இந்த தைப்பூசம் அப்படின்றது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. பொதுவாக முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, கலிவெண்பா, திருப்புகழ் இந்த மாதிரி பாடல்களை அந்த நாளில் நம்ம வீடுகளில் பாடுவது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஒருவேளை எனக்கு அதெல்லாம் பாட தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா youtube லேயே உங்களுக்கு முருகனுடைய பாடல்கள் அப்படின்னு இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா நிறைய பாடல்கள் வரும். அதை ஒளிபரப்பிட்டு அது கூடவே சேர்ந்து நீங்களும் பாடலாம். இந்த முக்கியமான நாள் அன்னைக்கு நம்ம மற்ற நாட்களை விட கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு திருநீறு உத்ராட்சம் இதெல்லாமே போட்டுட்டு சிவபெருமானை வழிபாடு செய்யணும். இந்த நாள் சிவபெருமானுக்கும் உரிய நாள் அப்படின்றதுனால சிவபெருமானை மனதார வழிபட்டு தேவாரம், திருவாசகம் இதெல்லாமே பாராயணம் செய்யலாம். உணவு எதுவும் உண்ணாமல் மூன்று வேளைகளிலுமே பால் பழம் சாப்பிடலாம். சாயந்தர வேளையில கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த தைப்பூசம் அப்படின்றது முருகப்பெருமானுக்கும் மட்டும் கிடையாதுங்க, சிவபெருமான் அப்பன் சிவனுக்கும் உரிய நாள் அப்படின்றதுனால சிவ வழிபாடும் அந்த நாளில் செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. வியாழக்கிழமையில இந்த தைப்பூசம் அப்படின்றது வருது மேலும் சிறப்பு. ஏன் அப்படின்னா அன்னைக்கு நமக்கு குருவுடைய ஆதிக்கம் நிறைந்த வியாழக்கிழமையில வருது. ஸோ பூச நட்சத்திரத்துடைய அதி தேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ எல்லாமே சேர்ந்து விசேஷமான ஒரு நாளாகத்தான் இந்த தைப்பூசம் அப்படின்றது நமக்கு வர இருக்கு. தைப்பூசம் அன்னைக்கு தாங்க உலகத்துடைய முதல் உயிர்ப்பு சக்தியான தண்ணீர் சிவபெருமானால் தோன்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் நிலம், ஆகாயம், நெருப்பு, காற்று இப்படி அனைத்து உயிரினங்கள் அடுத்தடுத்து தோற்றுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அற்புதமான நாள் தான் இந்த தைப்பூச நாள். இந்த நாளில் நம்ம எந்த ஒரு மந்திரத்தை வீட்டில் வந்து நம்ம வந்து பாராயணம் செய்தோம் அப்படின்னா முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத தான் இப்போ தொடர்ந்து பார்க்க போகிறோம்.
இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகன் அப்படின்னு சொன்னாலே குழந்தை அருளக்கூடியவர், நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை அருளக்கூடியவர், கடன் விளக்கக்கூடியவர், சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னா நம்ம வந்து முருகப்பெருமானை சொல்வோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த தைப்பூசம் அப்படின்றது இந்த தை மாதத்தில் வருவது மேலும் சிறப்பு. ஏன்னா தை மாதம் அப்படின்றது தெய்வங்கள், தேவர்கள் வந்து தெய்வங்களை வழிபட்டு தங்களுக்கு வேண்டிய வரங்களை வேண்டியபடி கேட்டு பெறக்கூடிய ஒரு நாள். அதனால தான் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த இறைவனுடைய அருளை நம்ம பெறுவதற்கு மந்திர ஜபம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுலேயும் முக்கியமான காலங்களில் நம்ம செய்யக்கூடிய மந்திர ஜபங்கள் அதிகப்படியான ஒரு பலனை கொடுக்கும். இந்த அமாவாசை, பௌர்ணமி, கிரகணம் இந்த நாட்களில் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜபம் அப்படின்றது பல நூறு மடங்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்ம மனம் ஒருமைப்பாடு இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மன ஒருமைப்பாடோடு குளித்து முடிச்சுட்டு சுத்தமாக நெற்றியில் திருநீர் அணிஞ்சு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மந்திர ஜபத்தை சொல்லலாம். இது முருகனுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்றதுனால குளிக்காம தயவு செய்து இதை வந்து சொல்லிடாதீங்க. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்துடைய வரிகளை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா அதில் பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு முப்பத்தி ஆறு முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை ஒரு முப்பத்தி ஆறு முறை சொல்லி முடித்ததுக்கப்புறமா உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானிடம் சொல்லி முறையிடணும். இப்படி செய்கிறதுனால நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை ஏற்று முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லவற்றை வழங்குவார், உங்கள் இல்லம் தேடி வருவார். நம்பிக்கையோடு வேண்டி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.